அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். Chennai வானகரத்தில் பழைய இரும்பு பிளாஸ்டிக் சேமிப்பு குடோனில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. கரும்புகை அந்த பகுதியை சூழ்ந்திருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களுடன் செய்தியாளர் சோமசுந்தரம் இணைந்திருக்கிறார். சோமசுந்தரம், தீ விபத்து எப்படி ஏற்பட்டிருக்கிறது? தீயணைப்புத் துறையினர் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டு வராங்க?
வணக்கம் லாவண்யா. Chennai அருகே வானகரத்தில் பயங்கர தீ விபத்தானது தற்போது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக பழைய இரும்பு பிளாஸ்டிக் சேமிப்பு குடோனில் இந்த பயங்கர தீ விபத்தானது தற்போது ஏற்பட்டுள்ளது. அந்த காட்சியை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மேலும் இந்த தீ விபத்தால் விண்ணை முட்டும் அளவிற்கு கரும்புகைகள் அதிக அளவில் பரவி வருவதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து நடைபெற்று இருக்கக்கூடிய இடத்திற்கு அருகே 2 பெட்ரோல் பங்குகள் செயல்பட்டு வருவதால் வாகன ஓட்டிகள் அச்சத்தில் உள்ளனர். மேலும் கொளுத்து முயலில் 10க்கும் மேற்பட்டோர், அதாவது மதுரவாயல் தீயணைப்பு காவல்துறையைச் சேர்ந்த வீரர்கள் 10க்கும் மேற்பட்டோர் தீயை போராடி தண்ணீரை பீச்சி அணைத்து வரக்கூடிய காட்சியை நம்மால் காண முடிகிறது. பிளாஸ்டிக் பொருட்கள், இரும்பு பொருட்கள், ராட்டினங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் தீயில் இருந்து எரிந்து வருவதால் தீயை அணைக்க முடியாமலும் மேலும் 1 மணி நேரத்திற்கு மேலாகவும் தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகின்றனர். மேலும் இந்த தீயணைப்பு, அதாவது இந்த தீ விபத்து குறித்து திருவேற்காடு போலீசார் வழக்கு பதிவு செய்து தற்போது முதற்கட்ட விசாரணையில் இறங்கியுள்ளனர். இந்த தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் கரும்புகையானது சூழ்ந்து குறிப்பிட்ட பகுதிகளுக்கு கரும்புகை பரவி வருவதால் வாகன ஓட்டிகள் அவதிக்குள்ளாகின்றனர். மேலும் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் அச்சத்தில் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தீயானது தற்போது மதுரவாயல் தீயணைப்பு வீரர்களால் விரைந்து அணைக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி சோமசுந்தரம்.